ஓம் சாய்ராம். நம்ம சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஸ்ரீ சாய் சத் சரிதம் மூன்றாவது அத்தியாயம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஷீரடிக்கு போயிட்டு வந்தாலே வாழ்க்கை சீராகும், இதுதான் உண்மை. அவ்வளவு புகழ்பெற்ற புண்ணியஸ்தலமான ஷீரடிக்கு ரோஹிலா அப்படின்னு ஒரு இஸ்லாமிய நண்பர் வர்றாரு. பாபாவை பார்த்து ஆசீர்வாதம் வாங்க வர்றாரு. பாபாவை சந்திக்கிறாரு, ஆசையும் வாங்குறாரு. அந்த ரோஹிலா எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட்டு, நல்ல பார்க்கறதுக்கு அஜானுபாகுவா இருக்காரு. பார்க்க பெரிய இடத்து மனுஷன் போல அப்படின்னு கேட்க தோணும். அந்த மாதிரியான ஒரு உருவ தோற்றம் அவருக்கு. அவர் பாபாவை பார்த்துட்டு பாபா கிட்ட கேட்கிறாரு, பாபா உங்ககிட்ட ஒரு கோரிக்கை சொல்லு அப்படிங்கிறாரு. எனக்கு இந்த ஷீரடியில கொஞ்ச நாள் தங்கணும் போல இருக்கு. பாபாவும் சரி இரு தங்கிக்கோ அப்படிங்கிறாரு. அந்த ரோஹிலா தங்குறதுக்கு பாபா இடத்தையும் ஏற்பாடு பண்றார். அதாவது பாபா அவர் தங்குறதுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு இடத்த சொல்றாரு. அவரும் ஏத்துக்கிறார். அங்க ரோஹிலா தங்கவும் ஆரம்பிக்கிறார். இதெல்லாம் ஒரு நாள் இரவு நேரத்துல நடக்குது. அந்த இரவு நேரத்துல ரோஹிலாக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு கொடுக்கறாரு பாபா. மறுநாள் விடியுது. விடிந்ததும் அந்த ஷீரடி மக்கள் வயல் வேலைகளுக்கு போறது வழக்கம். கஷ்டப்பட்டா தானங்க காசு, பசி இருக்குல்ல, வயித்த நிரப்பணும்ல, அதனால எல்லாரும் அந்த வயல் வேலைக்கு போறது வழக்கம். வயல் வேலைக்கு எல்லாரும் கிளம்புறாங்க. கிளம்பும் போது ஒரே சத்தம், கிராமமே சத்தமா இருக்கு. யாருக்கும் ஒன்றும் புரியல. அமைதியா இருக்கக்கூடிய இடம்தான் ஷீரடி. அந்த ஷீரடியில திடீர்னு சத்தமா இருக்கு. எல்லாரும் மாத்தி மாத்தி பாக்குறாங்க. என்னாச்சு என்னாச்சு, பாபாவுடைய ஆலயத்துல ஏதாவது விசேஷமா என்னன்னு தெரியலையே, ஒரே சத்தமா இருக்கே. ஆனா ஒரே சவுண்டா இருக்கு, யாருக்கும் அந்த சத்தம் பிடிக்கல. அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அப்புறம் அக்கம் பக்கம் பாக்குறாங்க. பக்கத்து வீட்டுல ஏதாவது விசேஷமா, மைக் கட்டி ஏதாவது பாட்டு பாடுதான்னு பாக்குறாங்க. எங்கேயும் ஒன்றும் இல்லை. ஆனாலும் சத்தம் நிக்கிற மாதிரி தெரியல. வாங்க போலாம், டைம் ஆயிடுச்சு, வேலைக்கு போலான்னு வயல்வெளிக்கு போயிடுறாங்க. போயிட்டு பிறகு வயல் வேலையெல்லாம் முடிஞ்சு மாலையில வீட்டுக்கு திரும்புறாங்க. வீட்டுக்கு திரும்பும் போதும் அதே சத்தம். யாருக்கும் ஒண்ணுமே புரியல. என்னடா அது, காலையில போகும்போதும் இதே சத்தம், மாலையில திரும்பும் போதும் இதே சத்தம், என்னாச்சு? வழக்கமா ஷீரடி அமைதியான ஒரு ஊரு, இங்கே இப்படி ஒரு சத்தம் ஏன் வருது, என்னாச்சு அப்படின்னு எல்லாருக்கும் ஒரே சந்தேகம். ஒருவேளை பாபாவினுடைய மசூதியில ஏதாவது விசேஷமா பாட்டு பாடுதா அப்படின்னு பாக்குறாங்க.
ஆனாலும் ஒன்னும் இல்லை. ஆனா பாட்டு சவுண்டு மட்டும் கேக்குது. அந்த பாட்டு சவுண்டு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா காது கொடுத்து கேட்க முடியல, அந்த அளவுக்கு கொடூரமா இருக்கு. அப்புறம் அக்கம் பக்கம் எல்லாம் விசாரிக்கிறாங்க. என்னடான்னு பார்த்தா அதுல ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டாரு. ஏய் இங்க வாங்க இங்க வாங்க இங்க பாரேன் அப்படிங்கிறாரு. ஊரே ஓடுது. அவங்க அந்த இரவு நேரத்துல சமையல் பண்ணி சாப்பிடணும், குழந்தைங்களை எல்லாம் பார்க்கணும், வீட்டுல மற்ற வேலையெல்லாம் இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு அந்த சவுண்டுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக எல்லாரும் ஓடுறாங்க. அங்க போன ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டாரு. இதுதான் சத்தத்துக்கு காரணம், இங்க பாரு இங்க பாரு அப்படின்னு சொல்றாரு. பார்த்தா அந்த ரோஹிலா பாடிக்கிட்டு இருக்காரு. அந்த ரோஹிலாவுக்கு என்ன ஒரு வழக்கம்னு கேட்டா, தினப்படி காலை உணவு முடிஞ்சதுமே அவர் கலிமா பாட ஆரம்பிச்சிருவாரு. கலிமானா திருக்குரான். அந்த திருக்குரான் பாடும்போது ஒரு சில வரிகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அல்லாஹூ அக்பர் அப்படின்னுவாரு. அந்த அல்லாஹூ அக்பர் அப்படின்றது கடவுள் உயர்ந்தவர் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதை சொல்லி சொல்லி பாடிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு தான் அது பாட்டு, மற்றவங்களுக்கு அதை காது கொடுத்து கேட்க முடியல. ஏன்னா அவ்வளோ கொடூரமான ஒரு குரல் அவருக்கு. அந்த குரல் வச்சு அவர் பாடுறது எல்லாருக்கும் கத்துற மாதிரி கேக்குது. இருந்தாலும் ஒன்னும் பண்ண முடியல. ஊர் மக்கள் போய் ரோஹிலா கிட்ட விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அந்த ரோஹிலா சொல்றாரு, நான் பாபா கிட்ட அனுமதி கேட்டு இங்க தங்கி இருக்கேன், பாபாவுடைய பக்தர் நானு அப்படின்னு சொல்றாரு ரோஹிலா. இதற்கு பிறகு அவங்க என்ன பண்ணுவாங்க? பாவம் அந்த ஷீரடி மக்கள் கேட்க முடியுமா? பாபாவோட அனுமதியோட தங்குறேன்னு சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் என்னங்க பண்ண முடியும்? அவங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா வாங்க போலாம், பாபாவே தங்க வச்சிருக்காரு போல இருக்கு, இந்த சத்தம் நமக்கே இப்படி இருக்குன்னா கண்டிப்பா பாபா காதுல விழும், நாளைக்கு பாபா இவரை கூப்பிட்டு கண்டிப்பாரு, வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்களுக்குள்ளாவே ஒரு சமாதானப்படுத்திக்கிட்டு வீடுங்களுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன உடனே மறுபடியும் இரவு வேலையை முடிச்சிட்டு இரவு சாப்பிட்டுட்டு பாத்திரங்கள் கழுவி வச்சுட்டு சுத்தப்படுத்திட்டு தூங்குறாங்க. காலையில எழுந்ததும் இதே மாதிரியான ஒரு பாட்டு. ஆனாலும் எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை, பாபாவுக்கு இந்த சத்தம் கேட்கும், நம்மளுக்கே இவ்வளவு கொடுமையா இருக்கே, பாபாவுக்கு எப்படி இருக்கும், பாபா இத்தனைக்கும் பூஜை பண்றவர், தியானத்துல இருக்கிறவர், எப்படியும் இது பாபாவுக்கு கேட்கும், அதனால பாபா இதை வந்து எப்படியும் கவனிச்சிருவாரு, நாம போலாம் அப்படின்னு மறுபடியும் வயல் வேலைகளுக்கு போயிடுறாங்க. வயல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு ஒரு திருப்தி, அப்பாடா வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு, இந்நேரம் பாபா வந்து அந்த ரோஹிலாவை கண்டிச்சிருப்பாங்க, கத்தாதடா அப்படின்னு சொல்லி இருப்பாங்க அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு வர்றாங்க. ஆனா அந்த ரோஹிலாவின் பாட்டு மறுபடியும் மாலை நேர தாலாட்டாக அவங்கள வரவேற்குது. மறுபடியும் அவங்களுக்கு ஒரே கஷ்டமா போச்சு. என்னடா அது, மறுபடியும் இந்த ஆளு இப்படிதான் பாடிட்டு இருக்கான், என்ன பாபா ஒண்ணு கேக்குற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கலந்து பேசிக்கிறாங்க. பேசிட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவுக்கு வர்றாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, நாமெல்லாம் போயிட்டு பாபா கிட்ட இத பத்தி நாம பேசுவோம்.
ஏன்னா நாம பகல் ஃபுல்லா வயல்ல கஷ்டப்பட்டுட்டு மாலை நேரம் வீட்டுக்கு வர்றோம். மாலை நேரம் எல்லாரும் நிம்மதியா சாப்பிட்டு தூங்கலாம் அப்படின்னு நினைச்சா இந்த ஆளு பாட்டு பாடுறேன்னு பண்ற கூத்து நம்மளால தாங்க முடியல, சத்தம் காதால கேட்க முடியல. அதனால பாபா கிட்ட இன்னைக்கு எப்படியும் இத சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பாபாவை சந்திக்கிறதுக்காக போறாங்க. பாபாவை சந்திக்கிறாங்க. ஆனா எப்படி கேக்குறது? ஏன்னா பாபாவினுடைய அனுமதியோட தான் ரோஹிலா அங்க தங்கி இருக்காரு. பாபா கிட்டேயே நாம எப்படி போய் சொல்ல முடியும்? பாபா, நீங்க இங்க தங்க வச்சிருக்கிற ஆள் வந்து பாடுற பாட்டை எங்களால சகிக்க முடியல பாபா, காதெல்லாம் வலிக்குது, அந்த ஆளு கொஞ்சம் பாடாம இருக்க சொல்லுங்கன்னு சொல்ல முடியுமா? எப்படி சொல்றது? அதனால எல்லாரும் தயங்கி தயங்கி நிக்கிறாங்க. அதுல ஒருத்தர் மெதுவா சொல்றாரு, பாபா அப்படின்னு கூப்பிடுறாரு. என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை பாக்குறாரு பாபா. பாபா, நாங்க காலையில போயிட்டு வயல்ல கஷ்டப்பட்டுட்டு மாலை நேரம் வீட்டுக்கு வர்றோம். கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு தூங்குற நேரமாவது நிம்மதியா தூங்கலான்னு நினைச்சா இந்த மாதிரி இவரு, இந்த இஸ்லாமிய நண்பர் பாடுற பாட்டு எங்களால கேட்க முடியல பாபா, காது வலிக்குது பாபா, அதனால நீங்க தான் பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டுறாங்க. என்ன அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் சிரிச்சுக்கிட்டே கேக்குறாரு. ஏன்னா இவங்க கஷ்டம் பாபாவுக்கு புரியுது, பாபாவும் அனுபவிக்கிறார்ல அத, அதனால கேக்குறாரு. சொல்லுங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாபா கேக்குறாரு. இல்ல பாபா, நாங்க தப்பா சொல்லல, அவர் என்னமோ பாடுறேன்னு தான் பாடுறாரு, ஆனா அவருடைய அந்த குரல் வளமும் அந்த சத்தமும் எங்களால நிம்மதியா தூங்க முடியல பாபா, அதனால அவர் கொஞ்சம் பாடாம இருந்தா நல்லா இருக்கும், கொஞ்சம் சொல்லுங்க பாபா, பாட வேணாம்னு சொல்லுங்க பாபா அப்படின்றாரு. பாபா சொல்றார், அதெல்லாம் முடியாது. ஏன்னா அவரவர் விருப்பத்துக்கு அவங்க அவங்களுடைய தெய்வத்தை வழிபடுறாங்க. அவருடைய விருப்பப்படி அவருடைய தெய்வத்தை அவர் வழிபடுறார். அதுல நாம குறுக்க போக கூடாது. அதுவும் இல்லாம ஒருத்தர் ஒரு வேலை செய்யறாங்க அப்படின்னு சொன்னா அதுல நாம குறுக்கிடுறது ரொம்பவே தப்பு, தவறு. உங்களுக்கு உங்களுடைய கடமைகள் நிறைய இருக்கு அப்படின்னா நீங்க மற்றவர்களை கவனிக்க மாட்டீங்க. உங்களுடைய வேலைகள், உங்களுடைய கடமைகள், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய குழந்தை அப்படின்னு நீங்க உங்களுடைய வேலைகள் மேல நாட்டத்தோட இருக்கும்போது மற்றவர்களுடைய எந்த தொல்லையும் உங்க காதுகளுக்கோ உங்களுடைய மனதுக்கோ அது வந்து பெரிய தொந்தரவு தராது. நீங்க எப்போ மற்றவர்களை கவனிக்கிறீங்களோ அப்ப அது தொந்தரவாக தெரியும். அதனால அவங்கவங்க வேலைய அவங்கவங்க பார்க்கும் பொழுது மத்தவங்களுடைய பிரச்சனைகள், தொல்லைகள் இதெல்லாம் நீங்க கவனிக்க வேண்டிய அவசியம் வராது அப்படின்னு பாபா சொல்றாரு. கிட்டத்தட்ட அறிவுரை செய்யறாரு. ஏன்னா அவரோட அந்த ரோஹிலாவுடைய வழிபாட்டு முறை அப்படி.
அவர் அவருடைய அல்லாவை வணங்கும் முறை அப்படி. அது எப்படி நாம போய் தவறுன்னு சொல்ல முடியும்? பாபா சொல்றது கரெக்ட் தானே? அதனால பாபா வந்து ஒரு சில விஷயங்கள்ல அவரு கோபமாக சொன்னாலும் கூட அதுதான் உண்மை. எல்லாருடைய வழிபாட்டு முறையிலேயும் யாரும் வந்து தலையிடக்கூடாது. அது அவருடைய வழிபாட்டு முறை, அதனால அது அவர் பாடுறார். நமக்கு நம்ம வேலை ஒரு கடமைன்னு இருக்கும்போது நம்மளால எப்படி மத்தவங்களை கவனிக்க முடியும்? அந்த வேலை மீது அக்கறை இல்லாத போதுதான் மத்தவங்களுடைய அந்த பாடலாகட்டும் சத்தமாகட்டும் நம்மள டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு நாம நினைப்போம். அப்ப நம்ம மைண்ட் வந்து நம்மளுடைய வேலையில இல்ல அப்படின்னு அர்த்தம். அப்படிங்கிற மாதிரி பாபா நாசூக்கா சொல்றாரு. இதை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆமா, நாம நம்மளுடைய பொழப்ப முடிச்சுட்டு நம்ம வேலை, நம்மளுடைய சமையல் இதெல்லாம் பார்த்து நம்ம குழந்தைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நம்மளுடைய வேலைகளை பார்க்கும் பொழுது அதுக்கே நமக்கு நேரம் சரியா போக போகுது. நாம இதெல்லாம் கவனிச்சதால தானே நமக்கு இதெல்லாம் தொல்லை மாதிரி தெரியுது அப்படின்னு அவங்கவுங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. பாபா சொல்றது சரிதான். மற்றவர்களுடைய வழிபாட்டு முறைகள் நாம குறை சொல்லக்கூடாது. அது அவங்களுடைய வழிபாட்டு முறை, அது அவங்களுடைய பாடலோட ஒரு அம்சம் அது. அதனால நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஒரு சிலர் அமைதியா வணங்குவாங்க, ஒரு சிலர் சத்தம் போட்டு தான் வணங்குவாங்க, ஒரு சிலர் மனுஷால் கிட்ட பேசுற மாதிரியே சாமி கிட்ட பேசுவாங்க. அதெல்லாம் நாம குறையா சொல்லக்கூடாது அப்படிங்கிறத பாபா அன்னைக்கு அந்த கிராம மக்களுக்கு உணர்த்துறாரு. உணர்த்தும் போது எல்லாருக்கும் அது சரின்னு படுது. அதற்கு பிறகு அவங்க அவங்க அவங்களோட வேலையை பாக்குறாங்க. நாள் போக போக அந்த ரோஹிலாவோட பாட்டு அந்த கிராமத்துக்கு பழகி போச்சுன்னே சொல்லலாம். அதாவது ரோஹிலா தான் காலையில எழுப்புற அலாரம், நைட்டுக்கு தூங்க வைக்கிற ஆல் இண்டியா ரேடியோ, அந்த மாதிரி ஆயிட்டாரு ரோஹிலா. எல்லாருக்கும் பழகி போச்சு. ரோஹிலாவின் சத்தம் கேட்கலனா அந்த கிராமமே விடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை அந்த ரோஹிலா அந்த கிராமத்துல உருவாக்கிட்டாரு. கிட்டத்தட்ட ரோஹிலா அந்த கிராமத்துக்கு செல்ல பிள்ளையாவே மாறிட்டாரு. அதற்கு பிறகு அவருடைய பாடலாகட்டும், அவருடைய தொழுகை முறைகளாகட்டும், அவருடைய சப்தமாகட்டும் எல்லாமே ஒரு பழகி போன விஷயமாவே மாறி போச்சு. இந்த மாதிரி எந்த ஒரு அனுபவத்தையுமே பாபா அவருடைய ஒரு தாய்மை உணர்வோட அவருடைய ஒரு பக்குவப்பட்ட மனசோட சொல்லும் பொழுது அது கண்டிப்பா நம்மளால ஏத்துக்கணும் அப்படின்னு நமக்கு தோணும். பாபாவினுடைய அற்புதங்கள்ல இதுவும் ஒரு அற்புதம். அதாவது பாபாவினுடைய வார்த்தைகள் அந்த அளவுக்கு பக்குவப்பட்ட வார்த்தைகள், அது எதுவுமே நாம மறுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு கொடூரமான குரலையும் இதுதான் சரின்னு ஊர் மக்களுக்கு உணர்த்தியவர் பாபா. அதனால ரோஹிலாவின் சப்தம், ரோஹிலாவினுடைய வழிபாட்டு முறை எதுவுமே யாரையுமே நாள் போக போக பாதிக்கல. ஏன்னா ஆரம்பத்துல அப்படி இருந்தது. அதற்கப்புறமா அது பாபாவினுடைய அந்த சொல் கேட்டதுக்கு அப்புறமா ஆமால அப்படின்னு யோசிக்க தோணுது. நம்ம கூட ஒரு சில சமயம் அவசரப்பட்டு பேசிடுவோம். அதுக்கப்புறம் யாராவது நமக்கு சொல்லும் போது யோசிப்போம், ஆமால இது சொல்லி இருக்க கூடாது, கரெக்ட் தான்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வரும். அதுதான் அதுதான் இந்த கிராம மக்களுக்கு பாபா உணர்த்திய உண்மை.
இன்னைக்கு சாய் சத் சரித்திரம்ல மூன்றாவது பாகம் பார்த்தோம். இதே போல அடுத்து வரும் நாட்கள்ல அடுத்த அத்தியாயத்தை பார்ப்போம். ஓம் சாய்ராம்.